Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்னைக்கு 5 கிடாரி கன்றுங்க. எல்லா கிடாரி கன்றுகளும் ஒரே சேமான கிடாரி கன்று, நல்லா தரமாக இருக்குது. கன்றுகளை பொறுத்த வரைக்கும் எந்த வகையிலுமே குறை சொல்ல முடியாதுங்க. ஒவ்வொரு கன்றுகளும் பாருங்கள், நல்ல கலர் விழுந்திருக்கு, நல்ல ஜாதி கன்று, மேய்ச்சலுக்கு தண்ணி தண்ணிக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான கன்றுன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி எல்லா கன்றுகளுமே 10 மாதத்து கன்று தாங்க. நீங்கள் எந்த கன்று நீங்கள் வேணுனாலும் செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். பாருங்கள், ஒவ்வொரு கன்றும் அவ்வளவு லட்சணமாக நல்ல கலர் விழுந்திருக்கக்கூடிய கன்றுகள் தான். இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா 55,000 ரூபா வருது. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால 43,000 ரூபாய்க்கு 5 கிடாரி கன்றுகள் தரதா சொல்லியிருக்காருங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதே மாதிரி கன்றுகளுடைய முக லட்சணமாகட்டும், உடல் அமைப்பாகட்டும் பாருங்கள். வீடியோவில் ஏதாவது குறை சொல்கிற மாதிரி இருக்குதான்னு சொல்லி பாருங்கள். அந்த அளவுக்கு நல்ல தரமாக இருக்குது. நல்ல நெட்டோட்டமாக இந்த ஜெர்சி கன்றுலாம் பாருங்கள், நல்ல நெட்டோட்டமாக இருக்குது. நல்ல ஹைட் வெயிட்டில் சூப்பரான கன்று, எந்த வகையிலும் குறைய சொல்ல முடியாதுங்க. கண்டிப்பாக பிடிச்சிருக்கிற பட்சத்தில் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், பேசுங்க. உங்களுக்கு ரேட் அனுசரித்து பேசுங்க. கண்டிப்பாக ரேட் அனுசரித்து கொடுப்பாரு, வாங்கிக்கலாம். உடனே நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் சரி, ஃபோன் மூலிமா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசுனீங்கனாலும் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு கொண்டு வந்து இறக்கிடுவார் மாட்டை. அவர் இடத்துலையே டெம்போ இருக்குது, வாடகையும் கம்மியாக தான் வாங்கிக்கிறாரு. அதனால் வேணுங்கிற பட்சத்தில் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.